ஆத்ம சமர்ப்பணம். ஓம் ஸ்வரூப நிரூபண ஹேதுவே ஸ்ரீ குருவே நம. விசுவாவசு வருடம் சித்திரை மாதம் மிதுனம் ராசிக்கான பலன்களை பற்றி நம்ம பார்க்க போகிறோம். உங்கள் ராசிக்கு, அதாவது உங்கள் ராசிநாதனாகிய புதன் 10ஆம் இடத்திலே நீச்சம் பெற்று நிற்கிறார். அதாவது மீனத்திலே நீச்சம் பெற்று நிற்கிறார். அந்த புதனுடன் சுக்கிரன் மற்றும் ராகு இணைவு பெற்று நிற்கிறது. இந்த சுக்கிரன் உச்சம் பெற்ற சுக்கிரன். உங்கள் ராசிக்கு 5, 12 கூடிய சுக்கிர பகவான் மீனத்திலே உச்சம் பெற்று நிற்கிறதுனால் உங்களுடைய ராசிநாதன் உச்சம் பெற்று நிற்பதனால் உங்களுடைய ராசிநாதன் நீச்சமானாலும் நீச்சபங்க ராஜயோகம் என்னும் அமைப்பை பெறுகிறது. அப்போது இதிலே ஆசிரியர் தொழில் செய்பவர்கள் மற்றும் இந்த பேனா பேப்பர் சம்பந்தப்பட்ட தொழில் செய்பவர்கள், தரகு தொழில் செய்பவர்கள், இவர்கள் அனைவருக்கும் நல்ல முன்னேற்றமான பலன் கிடைக்கும். அதாவது ஆசிரியர் தொழில் செய்பவர்களுக்கு ஊதிய உயர்வு, பதவி உயர்வு, பதவி நிரந்தரம் போன்ற அமைப்பை ஏற்படுத்தி தரும். இந்த 10ஆம் இடம் அப்படிங்கிறது தொழில் ஸ்தானம், கர்மஸ்தானம். அதிலே உங்களுடைய ராசிநாதன் நிற்பதனால உங்களுக்கு தொழில் வலிமை பெறும், தொழில் முன்னேற்றம் அடையும், வியாபாரம் விரிவடையும். அதாவது புதன்னாலே உங்களுக்கு ஒரு கல்வி சம்பந்தப்பட்ட கிரகம் என்பதும் ஒரு அமைப்பு இருக்கிறது. தாய்மாமன் சம்பந்தப்பட்ட அமைப்பையும் பெறும். அப்போது இந்த புதன் நீச்சம் பெற்றிருந்தாலும் நீச்சபங்க ராஜயோக பலனாக உங்களுக்கு இந்த 10ற்கான காரகத்துவங்களை நிறைய ஒரு முன்னேற்றமான பலன்களை தரக்கூடிய யோக அமைப்பு உண்டு. 10ல் சுக்கிரன் இருப்பதும் ஒரு நல்ல அமைப்பு. அதாவது புதன் இங்கே இருக்கிறதுனால உங்களுக்கு இந்த மாதத்திலே உங்களுக்கு இருந்து வந்த மனக்கவலைகள் மாறும், மகிழ்ச்சி அதிகரிக்கும், உடலின் அமைப்பு ஆயுள் பலம் கூடும், உடலின் அமைப்பிலே ஒரு பொலிவு ஏற்படும். மேலும் பார்த்திங்கன்னா உங்களுக்கு இந்த லக்னம் ஜென்ம ராசிநாதனாகிய புதன் உங்களுக்கு 4 கூடையவன் புதன். உங்கள் 4 கூடைய புதன் அங்கே இருக்கிறதுனால அதாவது வியாபாரமும் விருத்தி அடையும். அதே நேரத்தில் சுகத்திற்கு குறைவு இருக்காது. சுகஸ்தானம் என்று சொல்லக்கூடிய அமைப்பு 4ஆம் இடம் கன்னி, 4இன் அதிபதியான புதன் உங்கள் ராசிநாதன் 10லே நீச்சபங்க ராஜயோகம் பெறுவதனால் வீடு மனை வாங்கக்கூடிய யோகம் ஏற்படும். ஏற்கனவே இருக்கக்கூடிய வீடு மனைகளிலே கண்டிப்பாக ஏதாவது பசுமையான ஒரு அமைப்பு இருக்கும். அதாவது நிறைய செடிகள், நிறைய மரங்கள் இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு இருக்கும். அப்படி இல்லையானாலும் நீங்கள் இருக்கக்கூடிய வீட்டிலே அதை வளர்க்கக்கூடிய ஒரு அமைப்பையும் ஏற்படுத்தி தரும். மேலும் கால்நடை வளர்ப்பவர்களுக்கு நல்ல விருத்தி ஏற்படும். கால்நடை விருத்தி, பசு பால் விருத்தி என்று சொல்வார்கள், அந்த அமைப்பும் தரும். மருந்து வகைகளுக்காக இதுவரை நீங்கள் செலவு செய்தது நிற்கக்கூடிய ஒரு அமைப்பை காட்டுகிறது. தந்தை சம்பந்தமாக கவலையில் இருப்பவர்கள், தந்தை சம்பந்தப்பட்ட கவலை இருந்தவர்களுக்கு அது மாறும்.
பிரயாணங்கள் இருக்கும். பிரயாணங்கள் நீங்கள் ஒரு கோவில் சார்ந்த பிரயாணங்கள் அல்லது ஒரு தீர்த்த யாத்திரை பிரயாணங்களாக இருக்கும். மேலும் தொழில் சார்ந்து, வியாபாரம் சார்ந்து அல்லது உத்தியோகம் சார்ந்து நீங்கள் செய்யக்கூடிய பிரயாணங்களும் உங்களுக்கு சாதகமாக வெற்றியாகவும் அமையும். மேலும் இந்த நான்காம் பாவங்கிறது கல்வி ஸ்தானம் என்றும் சொல்லக்கூடிய அமைப்பு. கல்வி சிறக்கும். கல்வி சம்பந்தப்பட்ட தொழில் செய்பவர்களுக்கும் அது சிறக்கும். இதில் நான்காம் பாவம் ஆசிரியர் தொழில் மட்டுமல்ல, கணக்கர், வங்கி தொழில் செய்பவர்கள், தொலைத்தொடர்பு சம்பந்தப்பட்ட ஒரு தொழிலை செய்பவர்கள். இந்த தொலைத்தொடர்புனாலே இந்த காலத்தில் மொபைல் அல்லது அந்த மொபைல் சம்பந்தமான எந்த ஒரு வியாபாரம் செய்பவராக இருந்தாலும், அது சம்பந்தமான தொழில் செய்பவராக இருந்தாலும் அவர்கள் அனைவருக்கும் நல்ல முன்னேற்றமான பலனையும் தரும். மேலும் வியாபாரம் சிறப்பது மட்டுமல்லாமல் இந்த வேடிக்கை வினோத செயல்களிலே அதிக அளவில் ஈடுபடக்கூடிய அமைப்பு. அதாவது கேளிக்கை விஷயங்களுக்காக நீங்கள் தனியாக ஒரு பொழுதுபோக்கிற்காக, கேளிக்கைக்காக தனியாக நேரம் ஒதுக்கி அதிலே நீங்கள் ஆழ்ந்து ஈடுபடுவது அதனுடைய அனுபவத்தையும் பெறக்கூடிய அமைப்பையும் காட்டுகிறது. விரதங்கள் இருக்கக்கூடிய அமைப்பும் உண்டு. அதாவது ஏதாவது ஒரு கோரிக்கை வைத்து அதற்காக விரதம் இருப்பது, அந்த விரதங்கள் நிறைவேறக்கூடிய அமைப்பையும் காட்டுகிறது. நான்காம் இடம் அப்படிங்கிறது நண்பர்களால் வருமானம் தரக்கூடிய அமைப்பு, நீரினால் வருமானம் கிடைக்கக்கூடிய அமைப்பு. அதுக்கு மட்டுமல்ல, நண்பர்கள் உறவினர்கள் உங்களுக்கு உதவிகரமாக, உங்களுக்கு சப்போர்ட்டாக இருக்கக்கூடிய நிலை மாறும். அதாவது இதுக்கு முன்பு சப்போர்ட்டாக இல்லை, இதுக்கு முன்பு உங்களுக்கு உதவிகரமாக இல்லாமல் இருக்கக்கூடிய நண்பர்கள் உறவினர்கள் உங்களுக்கு உதவிகரமாக மாறக்கூடிய அமைப்பையும் தரும். மேலும் மூன்றின் அதிபதியான சூரியன் உங்கள் ராசிக்கு 11ஆம் இடமான மேசத்திலே உச்சம் பெறுகிறார். அப்போ மூன்றின் அதிபதி மேசத்திலே உச்சம் பெறுகிறதுனால இப்போ அரசு சம்பந்த ஒரு வேலை, அரசியலில் இருப்பவர்கள், அது மட்டுமல்ல இந்த அரசு சம்பந்தமான வேலை, அரசியல், அரசு அனுகூலம் பெற்ற தொழில்களை சார்ந்தவர்கள், மேலும் பார்த்திங்கன்னா பொறுப்பில் இருப்பவர்கள், நிர்வாக பொறுப்பு பதவி வகிப்பவர்கள். அது மட்டுமல்ல, இந்த கற்கள் அப்படின்னாலே உங்களுக்கு மாணிக்க கற்கள் விற்பனையில் இருப்பவர்கள், அதே போல் தங்கம் வேலையில் ஈடுபடுபவர்கள், தங்க கடை வைத்து நடத்துபவர்கள், அது மட்டுமல்லாமல் தந்தை வழி குல தொழில் செய்பவர்கள், இவர்கள் அனைவருக்குமே நல்ல முன்னேற்றமான பலன் உண்டு. அதாவது தொழில் மேன்மை ஏற்படும். தொழிலை விருத்தி பண்ணக்கூடிய அமைப்பு. ஒரு இடத்தில் வைத்திருக்கக்கூடிய தொழிலை 3-4 இடங்களுக்கு விருத்தி செய்யக்கூடிய அமைப்பும் தரும்.
இந்த அரசு சார்ந்த பண வரவு எல்லாமே உங்களுக்கு நிலுவையில் இருந்தால் கண்டிப்பாக வரும். அரசு சம்பந்தமான வேலைக்கு முயற்சி செய்பவர்களுக்கு வேலை கிடைக்கக்கூடிய யோக பலனை தரும். இந்த சூரிய பகவான் 11இல் நின்று சஞ்சரிப்பதனால் இந்த காலகட்டத்திலே இந்த மாதத்திலே சித்திரையிலே உச்சம் பெற்ற சூரியன்கிறதுனால உங்களுக்கு வந்து அந்த மூத்த சகோதர சகோதரிகளுக்கு நல்ல முன்னேற்றமான பலன்களை தரும். அது மட்டுமல்ல, உங்களுக்கு வந்து இந்த போட்டி பந்தயங்களிலே கலந்து கொள்பவர்கள், விளையாட்டு போட்டிகள், இது மாதிரி பந்தயங்கள், ரேஸு அல்லது இந்த அதிர்ஷ்டம் என்று சொல்வார்கள் இல்லையா, அது சம்பந்தமான ஏதாவது ஒரு போட்டிகளிலே அது சம்பந்தமான விஷயங்களிலே ஈடுபடுபவர்கள் அனைவருக்குமே நல்ல ஒரு ரிசல்ட்டும் கிடைக்கும். நல்ல ஒரு வரவு, பண வரவுங்கிறது வந்து லாபத்தன்மை கிடைக்கும். விவசாயம் செய்பவர்களுக்கு விவசாயத்திலே நீங்கள் உற்பத்தி செய்யக்கூடிய பொருட்களுக்கு எதிர்பாராத அளவு விலை உயர்வு கிடைத்து நிறைய லாபம் கிடைக்கக்கூடிய அமைப்பையும் தரும். மேலும் பார்த்திங்கன்னா இந்த 11ஆம் பாவங்கிறது பொது தொண்டு புரிவோர்களுக்கு நல்ல வெகுமதிகள், பாராட்டுகள், பரிசுகள் கிடைக்கக்கூடிய அமைப்பு உண்டு. இந்த பொது தொண்டு மட்டுமல்ல, தன் திறமை மூலம் லாபம் பெறுவது என்கிற ஒரு அமைப்பும் ஏற்படும். உங்களுடைய திறமையினாலே நீங்கள் அதிக அளவிலே லாபம் பெறக்கூடிய அமைப்பை காட்டும், தரக்கூடிய யோக பலனும் உண்டு. மேலும் இந்த மூன்றாம் பாவகத்தின் அதிபதி சூரியன் 11இல் இருந்தாலும் கூட உங்கள் ராசிக்கு 5ஆம் இடமான சுக்கிரன் 5 மற்றும் 12 விரயஸ்தானாதிபதி என்று சொல்லக்கூடிய 12இன் அதிபதி சுக்கிரன் 10இல் இருப்பது ஒரு விரயத்தை வந்து உங்களுக்கு சுப விரயமாக மாற்றித்தரும். அயன சயன போகஸ்தானம் என்று சொல்லக்கூடிய இடம் அந்த 12ஆம் பாவகம். இந்த அயன சயன போகஸ்தானம் என்பது வந்து உங்களுக்கு இப்போது தூக்கமின்மை அப்படிங்கிற பாதிப்பிலிருந்து வெளியே வந்துடுவீங்க. இப்போ தூக்கமின்மையிலிருந்து வெளியே வந்தது மட்டுமல்லாமல் நிம்மதியான தூக்கம் கிடைக்கும். அகால உணவு என்று சொல்வார்கள். நேரத்திற்கு உணவு உண்ணாமல் நேரம் தவறி உணவு உண்டவர்களுக்கு நேரத்திற்கு உணவு உட்கொள்ளக்கூடிய அமைப்பையும் தரும். மேலும் பார்த்திங்கன்னா இந்த காலகட்டத்திலே புதிதாக தொழில் தொடங்கி அந்த தொழிலுக்காக ஒரு யாகம் வளர்ப்பது, வேள்வி எடுப்பது போன்ற அமைப்புகளையும் ஏற்படுத்தி தரும். மேலும் பார்த்திங்கன்னா வெளிநாட்டு தொழில் செய்பவர்களுக்கு நல்ல யோக பலனை தரும். இந்த வெளிநாட்டு தொடர்புடைய தொழில்கள், இந்த வெளிநாட்டிலே தொழில், வியாபாரம், உத்தியோகம் செய்பவர்களுக்கு நல்ல யோக பலன் கிடைக்கும். இந்த வெளிநாட்டு சம்பந்தப்பட்ட எந்த ஒரு காரியத்தில் ஈடுபடுபவர்களுக்கும் வெற்றியே கிடைக்கும். அங்கே தொழில் செய்பவர்களுக்கு தொழில் விருத்தி, ஒரு இடத்தில் இருக்கக்கூடிய தொழில் நிறைய இடங்களுக்கு அதாவது விருத்தி செய்யக்கூடிய அமைப்பு. வியாபாரம் ஓரிடத்தில் செய்து கொண்டிருக்கக்கூடிய வியாபாரத்தையும் பல இடங்களுக்கு நீங்கள் வந்து விரிவுபடுத்தக்கூடிய அமைப்பை தரும்.
அதே போல் 5ஆம் இடம் சுக்கிரனுடைய அமைப்பு, துலாத்தின் அதிபதி சுக்கிரன். அப்போ அந்த 5 கூடைய அமைப்புன்னு பார்த்தீங்கன்னா இந்த பத்திரிகை துறையிலே ஈடுபடுபவர்கள், பத்திரிகை தொழில் செய்பவர்கள், பத்திரிகை சார்ந்த எந்த தொழிலில் ஈடுபடுபவர்களாக இருந்தாலும் அவர்களுக்கு நல்ல முன்னேற்றமான பலன்களை தரும். பொதுக்கூட்டத்தில் பேச்சை தொழிலாக கொண்டவர்களுக்கும் நல்ல முன்னேற்றம் உண்டு, நிறைய பண வரவு கிடைக்கப்பெறும். இந்த புத்திரஸ்தானம் என்று சொல்லக்கூடிய அமைப்பு 5, அதாவது தந்தையுடைய தந்தை வழி வரவேண்டிய சொத்துக்கள் உங்களுக்கு கிடைக்கும். அதே நேரத்தில் அதில் இருக்கக்கூடிய வில்லங்கங்கள், பிரச்சனைகள் எல்லாமே சரியாகி உங்களுக்கு வந்து சேரக்கூடிய யோக பலனை தரும். மேலும் புத்திரபாக்கியம் தடை தாமதப்பட்டவர்களுக்கு புத்திரபாக்கியம் கிடைக்கக்கூடிய ஒரு அமைப்பையும் தரக்கூடிய ஒரு நல்ல மாதமாக எடுத்துக்கொள்ளலாம். அதுக்கு அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த சனி பகவான் உங்கள் ராசிக்கு அட்டமாதிபதி மற்றும் பாக்கியாதிபதி என்று சொல்லக்கூடிய 8, 9 மகரம் கும்பத்தின் அதிபதி சனி பகவான் பாக்கியஸ்தானத்தில் நின்று, அதாவது ஆட்சி மற்றும் மூலத்திரிகோண பலத்துடன் நிற்கிறார். அப்போ இந்த பாக்கியஸ்தானம் என்று சொல்லக்கூடிய அமைப்பு தர்ம காரியங்களில் ஈடுபடக்கூடிய அமைப்பையும் தரும். மேலும் கோவில் திருப்பணிகளிலே ஈடுபடக்கூடிய ஒரு அமைப்பையும் தரும். அது மட்டுமல்லாமல் உங்களுக்கு குருவின் சார்ந்த ஒரு சேவைகள் செய்வது, குருவின் உபதேசங்கள் பெறுவது, மேலும் உங்களுடைய உடன் பிறந்தவர்களுடன் இருந்து வந்த சண்டை சச்சரவுகள், உடன் பிறந்தவர்களால் இருந்து வந்த மனக்கவலைகள், உங்கள் உடன் பிறந்தவர்களால் இருந்து வந்த வேதனைகள், அது எந்த ஒரு காரணத்திற்காக வேண்டுமானாலும் இருக்கலாம். அவர்களை நினைத்து ஒரு தீராத கவலையில் இருந்தவர்களுக்கு உங்களுக்கு அந்த கவலைகள் மாறக்கூடிய அமைப்பு. வழக்கு விவகாரங்கள் அந்த பிரச்சனைகளிலே சந்தித்து கொண்டிருந்தவர்கள், அதற்கு ஒரு தீர்வு கிடைக்காமல் தாமதப்பட்டு கொண்டிருந்தவர்களுக்கு வழக்கு விவகாரங்கள் ஒரு தீர்வு பெறக்கூடிய அமைப்பையும் காட்டுகிறது. அது மட்டுமல்ல, உங்களுக்கு வெகுமதிகள் ஏதாவது ஒரு வகையிலே இதற்கு முன்பு எப்போ செஞ்ச ஒரு காரியத்திற்கான வெகுமதிகள் தாமதப்பட்டது, இப்போ உங்களுக்கு வெகுமதிகள் கிடைக்கும். அதே போல் பிரச்சனைகள், காரிய தடங்கள், தடை அனுபவம் இருந்தவர்களுக்கு இந்த காரிய தடை தடங்கல்கள் எல்லாமே சரியாகக்கூடிய மாறக்கூடிய அமைப்பையும் காட்டுகிறது. இப்போது நம்ம அடுத்து பார்க்க வேண்டியது இந்த ஆறாம் பாவகம் என்று சொல்லக்கூடிய செவ்வாய். இந்த செவ்வாய் வந்து உங்கள் ராசிக்கு இரண்டிலே 2, அதாவது செவ்வாய் வந்து 6 மற்றும் 11இன் அதிபதி செவ்வாய் நீச்சம் பெற்று அங்கே நிற்கிறதுனால உங்களுக்கு இந்த ஆறாம் பாவகம் என்று சொல்லக்கூடிய அமைப்பு இருக்கு இல்லையா, அதில் வந்து தாயாதிகளின் கலகம் என்று சொல்லக்கூடியது, உங்களுக்குள் பங்காளி சண்டை, பங்காளிகளால் பிரச்சனை, அடிதடி, அதனால் சொத்து பிரச்சனை, அப்படி ஏதாவது ஒரு கலகம் பிரச்சனை, கோர்ட்டு வழக்கு எது இருந்தாலுமே இப்போ அதுக்கு ஒரு தீர்வு கிடைக்கும். மேலும் பிரயாணத்தின் போது மற்றும் ஆயுதங்களால் காயம் போன்றவை இதுக்கு முன்பு உங்களுக்கு இருந்திருந்தால், அது மாதிரியான ஒரு அனுபவம் பெற்றிருந்தால் இந்த காலகட்டத்திலே அதற்கான அமைப்பு இருக்காது. மேலும் ஆறாம் பாவங்கிறது ருணரோக சத்ருசானம் என்பது. இந்த ஆறின் அதிபதி செவ்வாய் நீச்சம் பெற்று இருக்கிறதுனால இந்த உஷ்ணம் சம்பந்தப்பட்ட வியாதிகளால் அவதிப்பட்டவர்களுக்கு அந்த உஷ்ணம் சம்பந்தப்பட்ட வியாதிகள் இருக்காது. உஷ்ண வியாதிகள் எல்லாமே உங்களை விட்டு விலகக்கூடிய ஒரு அமைப்பையும் காட்டுகிறது. எதிரிகளால் உங்களுக்கு பிரச்சனை. இந்த எதிரிகளை வந்து நீங்கள் இதுக்கு முன்பு பாதிப்பை சந்தித்தவர்கள், எதிரிகளால் சில அதாவது விரயம், தேவையில்லாத ஒரு பண விரயம், பொருள் விரயத்தை சந்தித்தவர்களுக்கு அந்த விரயமான அனைத்தும் திரும்ப கிடைப்பது மட்டுமல்லாமல் எதிரிகளும் இருந்த இடம் தெரியாமல் போகக்கூடிய அமைப்பை காட்டுகிறது. கடன் பிரச்சனைகள், கடன்களால் அவதிப்படுபவர்கள், கடன் தொல்லையிலே வந்து நிறைய பிரச்சனைகளை சந்தித்தவர்களுக்கு இந்த கடன் பிரச்சனை மாறும். ஒரு காரியத்தை எடுத்து அந்த காரியத்தை நீங்கள் வந்து செய்யும்போது அது மெதுவான போக்கில் இருந்த அமைப்பு மாறும். இப்போ அந்த காரியம் சீக்கிரத்திலே முடிந்து உங்களுக்கு சாதகமான பலனை தரக்கூடிய அமைப்பையும் காட்டுகிறது. மேலும் பார்த்தீங்கன்னா இந்த மாதத்திலே, சித்திரை மாதத்திலே அனைத்து விதத்திலும் உங்களுக்கு நல்ல ஒரு முன்னேற்றமான பலனும் நற்பலனும் கிடைக்கக்கூடிய அமைப்பை தரும். இதற்கு முன்பு வந்த பதிவு, அடுத்தடுத்து வரக்கூடிய பதிவுகளை நீங்கள் பார்க்கணுன்னு விரும்புனீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். நன்றி. ஓம் சிவாய நம.